வணக்கம் சிங்க பெண்களே, இந்த வீடியோல நாம சீக்கிரமா கர்ப்பம் தரிக்க, நிறைய எனக்கு குழந்தை இல்லைன்னு என்ன ரொம்ப ஒரு மாதிரி பேசுறாங்கங்க. என்னால 2 இயர்ஸ் ஆயிடுச்சு, எனக்கு குழந்தை இல்லை, ஸோ எனக்கு சூசைட் பண்ணிக்கணும் போல தோணுது அப்படிலாம் சில தோழிகள், அதாவது என்னோட ஃப்ரெண்ட் சர்க்கிள்லையுமே வந்து பேசி நான் கேட்டிருக்கேன். நீங்கெல்லாம் யாருங்க? சிங்க பெண்கள் தானே, சிங்க பெண்கள் இப்படி பேசலாமா? ஒன்னே ஒன்று மட்டும் மனசுல வச்சுக்கோங்க. ஆக்சுவலி என்னன்னா, நம்மளுக்கு கடவுள் கண்டிப்பா குழந்தை நம்மளுக்கு இருக்கு, ஓகே, அது கண்டிப்பா கொடுப்பாரு. ஆனா கொடுக்க வேண்டிய நேரத்துல கண்டிப்பா கொடுப்பாரு. கடவுள் கொடுக்க நினைக்கிறத யாராலையும் தடுக்க முடியாது, எடுக்கவும் முடியாது, ஓகேவா? ஸோ அதுல நீங்க தெளிவா இருங்க. நமக்கு குழந்தை இருக்குன்னா அது கண்டிப்பா என்னைக்குனாலும் உங்களை வந்து சேரும். ஆனா கொஞ்சம் டைம் எடுத்துக்கும், அவ்வளவுதான். இப்ப சீக்கிரமாவே கொடுத்து அதனால நீங்க சஃபர் ஆகிறத விட கரெக்டான டைம்ல உங்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு கடவுள் நினைச்சிருக்கலாம் இல்லையா? ஸோ அதையே உங்களுக்கு புரிய மாட்டேங்குது. உங்களை சுத்தி கேட்கறவங்களுக்கு சொல்லுங்க, நான் லைஃப்ல செட்டில் ஆயிக்கிறேன் கொஞ்சம். நீங்களே சொல்லுங்க, எங்களுக்கு இப்ப என்ன வயசாகுது, நீங்க போல்டா பேசணும். ஆயிரம் தான் மனக்கவலை நமக்குள்ள, ஐயோ நம்மளுக்கு இப்ப பேபி இல்லை அப்படின்ற ஒரு வருத்தம் இருந்தாலும் நீங்க தைரியமா சொல்லணும். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா மேக்சிமம் ஆஃப் சிங்க பெண்கள் என்ன பண்றாங்கன்னா, அவங்க போல்டா தான் இருக்காங்க. எனக்கு குழந்தை எப்போ வரணுமோ அப்போ வரட்டும்னு அவங்க தெளிவா தான் இருக்காங்க. பட் இந்த சுத்தி இருக்கிற 4 பேர் இருக்காங்க பாத்தீங்களா, அந்த 4 பேரு அவங்கள நிம்மதியாவே இருக்க விட மாட்டாங்க. அப்சல்யூட்லி இந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் உங்க லைஃப்லயே நடந்திருந்தது அப்படின்னா மறக்காம சொல்லுங்க. ஏன்னா நேத்து கூட என்னோட ஃப்ரெண்ட் வந்து பேசுறாங்க, இந்த மாதிரி எனக்கு பேபி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்றாங்க. லைக் அந்த மாதிரி 2 இயர்ஸ் ஆயிடுச்சு, என்ன பண்ணே தெரியல, சூசைட் பண்ணிக்கலாம் போல இருக்கு, அப்படிலாம் வந்துட்டு வீட்டுல இருக்கவே முடியல, அதனாலதான் நான் வந்து ஜாப் வந்துட்டேன் அப்படின்னு அதெல்லாம் சொல்லும்போது நான் ஒரு விஷயம் தான் சொன்னேன். ஜஸ்ட் ஒரு விஷயம், அவங்க நம்ம அதாவது நம்ம சொல்ற சின்ன வார்த்தைகள் அவங்க மனசை பெரிய அளவுல சேஞ்ச் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பா அதை நம்ம சொல்றதுல தப்பே கிடையாது இல்லையா? ஓகே, இப்போ 2 இயர்ஸ் தான் ஆச்சு, மேரேஜ் ஆகி 2 இயர்ஸ் தான் ஆச்சு. எல்லாமே அவங்களும் ஐயூவி எல்லாமே ட்ரை பண்ணிட்டாங்க. குழந்தைக்காக மட்டுமே 2 lakh கிட்ட செலவு பண்ணிட்டேன். அந்த ட்ரீட்மெண்ட்டுக்காக, குழந்தை வரணுங்கிற ட்ரீட்மெண்ட்டுக்காக மட்டும் 2 lakh கிட்ட செலவு பண்ணிட்டேன். இனி எங்களுக்கே வெறுத்து போச்சு, எப்போ கிடைக்கட்டுமோ கிடைக்கட்டும் அப்படின்னு மாதிரி ஒரு சுச்சுவேஷன் அவங்க இருக்காங்க. ஓகேங்களா? அப்படிதான் நம்ம எல்லாருமே சர்டன் பீரியட்ல நம்மளுக்கே வந்து என்னடா இது, நம்ம எவ்வளவுதான் ட்ரை பண்ணாலும் ஒண்ணுமே நடக்க மாட்டேங்குது அப்படின்னு இருப்போம். நான் அப்பதான் சொல்லுவேன், எதிர்பார்க்காம இருங்க. எதிர்பார்க்காம இருக்கும்போது நம்மளுக்கு தானாவே அது நடக்கும், கிடைக்கும். நீங்க எதிர்பார்த்தீங்க அப்படின்னா expectation is the biggest disappointment சொல்லுவாங்க. ஸோ அதனால எதையுமே எதிர்பார்க்காம இருங்க. கடவுள் உங்களுக்கு கண்டிப்பா கொடுப்பாரு. நீங்க வேண்டுதல் வைங்க. நான் அப்பதான் சொன்னேன், என்னோட முருகர் கிட்ட நான் கண்டிப்பா உனக்காக வேண்டிக்கிறேன் அப்படிலாம் நான் சொன்னேன். Because ஏன் அப்படின்னா அவங்களோட வலி எனக்கு புரியுது, அந்த பெயின்ஃபுல்லான ஒரு இது. அவங்க ஹஸ்பண்ட் கால் பண்ணிட்டு அவங்கள எங்கேயும் விடாதீங்க, பெர்மிஷன் கேட்டால் கூட கொடுக்காதீங்க அப்படிலாம் மாதிரிலாம் நிறைய விஷயம் சொன்னாங்க. ஸோ அப்படிங்கும்போது எனக்கு ஒரு தாட், ஐயோ இவ்வளோ ஒரு குழந்தை அப்படிங்கிறது இவ்வளோ விஷயம் பாதிக்குமா அப்படிங்கிற மாதிரி நிறைய அப்படி என்னோட ஃப்ரெண்ட் மாதிரி இப்போ நீங்க எவ்வளோ பேர் இதை ஃபேஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. உங்களுக்குலாம் நான் சொல்லிக்கிற ஒரே விஷயம் இது மட்டும்தாங்க. யாரு பேசினாலும் காது கொடுத்து வாங்காதீங்க. குழந்தை பெத்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக நீங்க இன்டர் கோர்ஸ் பண்ணாதீங்க.
நமக்கு கண்டிப்பா குழந்தை இருக்குங்கிற ஒரு நம்பிக்கை ஓரமா இருந்தாலும் உங்க லைஃப்பை நீங்க என்ஜாய் பண்ணி என்ஜாய் பண்ணி இன்டர் கோர்ஸ்ல இருங்க. அந்த லவ்வை ஃபீல் பண்ணுங்க. ஒரு முழு லவ்வோட இருக்கும்போது தான் உங்களுக்கு அது ஃபீல் ஆகும். அண்ட் அதுவும் நீங்க ஸ்ட்ரெஸ்ஸோட ஒரு இன்டர் கோர்ஸ்ல ஈடுபடும் போது கண்டிப்பா சொல்றேன், நீங்க எத்தனை நாள் வந்து உறவு வச்சுக்கிட்டாலும் அது நடக்காது. ஓகேங்களா? ஸோ ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயா இருங்க. கேட்கறவங்களுக்கு நம்ம சீக்கிரம் பதில் கொடுக்க போறோம் அப்படின்ற ஒரு தாட்டை மட்டும் மைண்ட்ல வச்சுக்கோங்க. சிம்பிளுங்க. ஓகேங்களா? அண்ட் கேட்குறவங்க கிட்ட சொல்லுங்க, எனக்கு அவ்வளோ ஒன்றும் வயசாயில்லை, நாங்கள் குழந்தை பெற்றுக்க தான் போறோம், நீங்களும் பார்க்க தான் போறீங்க, பட் எங்களுக்கு கொஞ்சம் ஒர்க்கு அதெல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் முடிச்சுட்டு நாங்கள் என்னன்னு பார்த்துக்கிறோம் அப்படின்ற மாதிரி நீங்க ஏதாவது ஒரு ஆன்சர் நீங்க கொடுத்துருங்க அவங்களுக்கு. அவ்வளவுதான், சிம்பிளுங்க. சரிங்களா? அண்ட் இந்த விஷயத்துல இப்போ நம்ம என்னன்னா நம்ம உடல் ரீதியா நம்ம ஓகே, மன ரீதியாவும் நல்லா இருக்கணும். நம்ம ஒரு குழந்தை கன்சீவ் ஆகணும் அப்படின்னா நம்ம மன ரீதியாவும் நல்லா இருக்கணும், அட் the same time உடல் ரீதியாவும் நல்லா இருக்கணும் இல்லையா, ஆரோக்கியமா இருக்கணும். ஓகே, மன ரீதியானா நான் சொன்ன மாதிரி அப்ளை பண்ணி பாருங்க. லைஃப்ல என்ன வேணா நடக்கலாம். நாளைக்கு ஏன் நீங்க நாளைக்கே கூட கன்சீவ் ஆகலாம். அப்ப அவங்க வாய்கள்லாம் என்ன ஆகும்? நீங்க சூசைட் அட்டம் சொன்னதுக்கு அப்புறம் அவங்களுக்கு ஒண்ணுமே இல்லைங்க லாஸ். நம்மளை நம்பி இருக்காங்க பாத்தீங்களா, நம்மளை ரொம்ப நேசிக்கிறாங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு தான் இழப்பு அதிகம். ஓகேங்களா? ஸோ அதை மட்டும் மனசுல வச்சுக்கோங்க. அந்த தாட்டை தூக்கி தூர போட்டுட்டு நீங்க என்ன பண்ணுங்க, எனக்கு பேபி இருக்கு, எனக்கு கண்டிப்பா குழந்தை இருக்கு, டாக்டர் எனக்கு சொல்லியிருக்காங்க, குழந்தை இருக்குன்னு டாக்டரே சொல்லியிருக்காங்க, நீங்க என்னங்க நாங்க செட்டில் ஆயிட்டு நாங்க பெத்துப்போம் அப்படின்ற மாதிரி தைரியமா நீங்க ஆன்சர் பண்ணுங்க. ஓகேங்களா? எதுக்குமே உடஞ்சு போவாதீங்க. ஓகே, அண்ட் then உடல் ரீதியா நான் சில விஷயங்கள் சொல்றேன், நோட் பண்ணிக்கோங்க. நீங்க ஹெல்த்தியா இருக்கணும் ஃபர்ஸ்ட். ஃபோலிக் ஆசிட் என்ன, முருங்கைக்கீரை நிறைய சாப்பிடுங்க. அப்புறம் இந்த கருப்பு திராட்சைலாம் இருக்கும் பாத்தீங்களா, சீட்லெஸ்ன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த கருப்பு திராட்சை நீங்க நிறையவே சாப்பிடலாம். அதுக்கப்புறம் உங்களோட ஹஸ்பண்ட்ஸ்க்கு வந்து காலையில அது நல்லா ப்ரஷ் பண்ணிட்டு நல்லா தண்ணி குடிக்க சொல்லுங்க. அதே மாதிரி நம்ம அந்த வெள்ளை சுண்டல் இருக்கு இல்லையா, அந்த வெள்ளை சுண்டலை நல்லா ஊற வச்சிருங்க. நைட்டே வந்து ஊற வச்சுட்டு காலையில வெறும் வயிற்றுல அந்த 10 சுண்டல் எடுத்து வேக வைக்காம அப்படியே பச்சையா எடுத்து அவங்கள சாப்பிட சொல்லுங்க. நீங்களும் கூட சாப்பிடலாம். ஓகேவா? ஸோ இப்படி சாப்பிட்றது மூலமாகவும் சீக்கிரமா அந்த விந்தணு உற்பத்தி வந்து அதிகரிக்கும். அதே மாதிரி ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் இருக்கும். ஓகேவா? ஸோ நீங்க அந்த மாதிரி பண்ணலாம். அண்ட் then வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்குமே முருங்கைக்கீரை சூப்லாம் நீங்க வந்து வச்சு கொடுக்கலாம்.
ஸோ இப்போ நான் சொன்ன இந்த டிப்ஸ்லாம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கண்டிப்பாக உங்களுக்கு பாசிட்டிவ் ரிசல்ட் கிடைச்சதுன்னா நிச்சயமாக சொல்லுங்கள். அண்ட் எதுக்குமே ஃபீல் பண்ணாதீங்க. ஓகே, எப்போவுமே ஹாப்பியாக இருங்க. அப்போ தான் பாசிட்டிவாக எல்லாமே நடக்கும்னு சொல்லிட்டு இந்த வீடியோ ஃபினிஷ் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தா நினச்சிங்கன்னா லைக் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். அண்ட் நான் சொன்ன மாதிரிலாம் இருக்கீங்களா அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள். வேறு ஏதாவது டவுட் இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கேட்கலாம். டிப்ஸ் தேவைப்பட்டாலும் மறக்காமல் கேளுங்க, கண்டிப்பாக நான் அப்லோட் பண்ணுறேன். ஓகே சிங்க பெண்களே, அகைன் உங்களை நெக்ஸ்ட் ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் மீட் பண்ணுறேன். And then thank you so much, take care.